வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பாரத் பெட்ரோலிய நிறுவனத்துடன்லாரி உரிமையாளர்கள்நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டியில் உள்ள பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் இயக்கி வரும் லாரி உரிமையாளர்கள் தங்களுக்கு பழைய ஒப்பந்த அடிப்படையில் வாடகை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இப்பிரச்சினை தொடர்பாக பாரத் பெட்ரோலிய நிறுவன அதிகாரிகள் லாரி உரிமையாளர்களின் இடையே நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இதனால் லாரி உரிமையாளர்களின் வேலை நிறுத்த போராட்டம் தீவிரம் அடைந்துள்ளது. இதனால் அத்திப்பட்டியில் இருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள பெட்ரோல் பங்குகளுக்கு பெட்ரோல், டீசல் ஆகியவற்றையும் விமான நிலையங்களுக்கு உயர்தர பெட்ரோல் கொண்டு செல்லும் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. பாரத் பெட்ரோலிய நிறுவனம் திடீரென வாடகை தொடர்பான புதிய ஒப்பந்தத்தை அறிவித்ததோடு ஏற்கனவே பெட்ரோல் டீசல் லாரி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த வாடகையை 15% குறைத்துவிட்டது. இது குறித்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்தது. இதனால் லாரி உரிமையாளர்களின் தற்காலிக வேலை நிறுத்தம் என்பது காலவரையற்ற வேலை நிறுத்தமாக லாரி உரிமையாளர்கள் அறிவித்துள்ளனர். இதனால் தமிழகம் முழுவதும் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்து உருவாகி உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இப்பிரச்சனையில் போர்க்கால அடிப்படையில் ஈடுபட்டு இப்பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கூட்டு வச்சுன்னா அதுக்குள்ளே படாத பாடு படுறாங்க. எவ்வளோ சீக்கிரம் வரணும். மறுபடியும் ஃபாலோ பண்ணுறேன்.